ஒவ்வொரு அரசியல்வாதியும் வந்து தங்களுக்கு தங்களுக்கு செஞ்சாங்க கொடுத்துட்டு தங்களுக்கு தங்கள் செஞ்ச வேற தாங்கள் எல்லாம் வந்து தங்கட கையா நிரப்புற தெரியலாங்களே தவிர மக்கள் இந்த நலன் கருதி எவனுமே செய்ய இல்லை தயவு செய்து இப்போ வந்து ஏடி மேல் முல்லத்தீவில் வந்து திருப்பியும் வந்து சுதாகர் சார் போயிருந்தார் ஏடியாக திருப்பி எங்களை யாழ் மாவட்டத்துக்கு அகிலன் சார் இனிமே தென்னும் கூட மெனைச்சாட்சிக்கு வேரிகளை செய்யும் வெளி மாவட்டக்காரருக்கு அனுமதிகளை கொடுக்காமல் எங்களை கடல் வளங்களை பாதுகாப்போம் இந்த கடல் வளத்துக்கு ஏதாவது பாதிப்பட்டு சொல்லி அந்த தொழில் எல்லாம் தண்ணி பாட்டுக்கும் சட்டவிரோதமான தொழில்லாத நிம்பாட்டி மக்கள் இந்த வாழ்வாதாரத்தையும் கடல் வளத்தையும் பாதுகாத்து எங்களுடைய பெருங்கால சந்தடி வாழ்வதற்கு நீங்கள் வழிபோல் வணக்கம் நாகராசா வர்ணவன சிங்கம் இப்போ எங்களுந்த கடல் தொழில் அது முல்லத்தீவாக இருக்கலாம் யாழ்ப்பாணமாக இருக்கலாம் கடற்தொழில் தொழில் உதவி படைப்பாளர்களுக்கு ஒரு அன்பான வேண்டுகோள் இவ்வளவு காலமும் வெளி மாவட்டக்காரருக்கு அனுமதியில் கொடுத்து கொடுத்து இன்றைக்கு வெளி மாவட்டக்காரர் வந்து இங்கே வந்து தொழிலுக்கு வந்து எங்களுந்த இடங்களை வந்து பிடிச்சு பிடிச்சு பிடிச்சி கொட்டில போட்டு எங்களுடைய இடங்கள் இடங்களை வந்து ஆக்கிரமிக்கப்பட்டு எங்கள் மக்கள் மக்கள் செய்ய முடியாத ஒரு நிலையில் மகிழ் தள்ளப்பட்டிருக்கிறார்கள் இதை இவங்களோட கவனத்தில் எடுத்து இப்போ முல்லைத்தீவு கடத்தொழில் நீர்வளத்துறை உதவி படைப்பாளரும் ஜால் மாவட்ட கடத்தொழில் நீர் உதவி படிப்பாளர் இனிமேல் வந்து அந்தந்த மாவட்டத்தை தவிர வேறு யாக்களுக்கு அனுமதி வழங்காமல் இப்போ யாழ் மாவட்டம் என்றால் யாழ் மாவட்டக்காரருக்கு நீங்கள் அனுமதியை வழங்குங்க அதே மாதிரி முல்லத்தீவு என்று சொன்னால் முல்லைத்தீவு மாவட்டத்தில் இருக்கிறவர்களுக்கு அனுமதியை வழங்குங்க வெளி மாவட்டக்காரர்களுக்கு நீங்கள் தயவு செய்து அனுமதிகள் கொடுக்க வேண்டாம் நீங்கள் அனுமதிகள் கொடுக்கறதால எங்களது நிலங்கள் வந்து பறி போய் கொண்டிருக்கின்றது தொழில் என்ற வந்து இங்கே வந்து தொழிலை கண்டு உண்டி கொட்டில்களை போட்டு வீடுகளை கட்டி இன்றைக்கு அவர்கள் இங்கே குடியிருந்து இன்றைக்கு எங்கள்த நிலங்கள் எங்கள்த தொழில் வளங்கள் தொழில் இடங்கள் எல்லாம் வந்து பதிவு போய் கொண்டிருக்கு அப்போ இதுக்கு வந்து நீங்கள் இனிமேல் வந்து உடந்தையாக இருக்கக்கூடாது தயவு செய்து அந்தந்த மாவட்டத்தில் இருக்க இருக்கிறதுக்கு நீங்கள் அனுமதியை கொடுக்கலாம் வெளி மாவட்டக்காரர்களுக்கு தயவு செய்து அனுமதி கொடுக்க வேண்டாம் ஏன்னா இந்த வருஷம் முடியுது இனிமேல் ஜனவரியோட நீங்கள் இந்த ஒரு நடவடிக்கை எடுத்து எங்களு எங்களு இடங்களையும் எங்களுடைய மக்கள் இந்த வாழ்வாதாரத்தையும் எங்களுடைய மக்களுந்த பலங்களையும் அடுத்து எங்களுடைய இடங்களையும் பாதுகாத்து நாங்கள் எங்கள்ட மக்கள் சந்தோஷமாக வாழணும் சந்தோஷமான முறையில் மீனை பிடிக்கணும்னு சொல்லி அதை உங்களுக்கு நல்ல ஒரு மனசில் நல்ல ஒரு கருத்தாக எடுத்துக்கொண்டு தயவு செய்து நீங்கள் இனிமேல் வெளி மாவட்டக்காரருக்கு அனுமதி கொடுக்காமல் அந்தந்த மாவட்டத்துக்கு கொடுக்கும் இப்போ யாழ் மாவட்டக்காரருடா யாழ் மாவட்டம் கொடுக்கும் முள்ளத்தீ மாவட்டம்னா முள்ளத்தையும் கொடுக்கும் ஏன்னென்று சொன்னால் அது டக்டர் தொழிலாக இருக்கலாம் சுழியோடி அட்டை பிடிக்கிறவையாக இருக்கலாம் வேறு எதுவும் தொழில் செய்கிறவையாக இருக்கலாம் தயவு செய்து அந்தந்த மாவட்டத்துக்குரிய அளவுக்கு நீங்கள் அனுமதிகளை கொடுத்தால் எங்களது நிலங்கள் பாதுகாக்கப்படும் ஆக்கிரமிக்கப்படாது எங்களுடைய கடற்பொழில் எங்கள கடல் வளங்கள் பாதிக்க பாதிக்கப்படாது ஏனென்று சொன்னால் இதால் வந்து எங்களுக்கு முற்று முழுதாக எங்களுடைய கடத்தொழில் பாதிக்கப்பட்டு கொண்டு வெளி மாவட்டக்காரர் இங்கே வந்து தொழில் செய்யணும் புரோக திருப்பி மாதிரி கார்த்தொழி மீனோட தங்கடத்தில் போய் தொழில் செய்கிறாங்க நாங்கள் அப்படி தொழில் செய்யலாமோ எங்களுக்கு அப்படி தருவினியோ நாங்கள் இருக்கோம் யாழ்ப்பாணத்தில் கொழும்பில் போய் நீர் குழம்பில் கூட்டம் கொண்டு போடுறாங்க கூட்டத்தில் அப்ப காளி அங்கார மாத்திரை அம்மா இந்த எல்லாரும் அந்த சங்கங்கள் வந்தது அப்ப அந்த சங்க எங்களை கேட்டவங்க நீங்களே அங்கே இடம் கொடுக்கிறீர்கள் நீங்கள் அங்கே வந்தால் தாங்கள் ஒருபோதும் உங்களே அனுமதிக்க மாட்டோம் வெளியிடத்தாக்களை வெளி மாவட்டக்காரரும் தாங்கள் ஒருபோதும் அது அனுமதிக்க மாட்டோம் அதே போல உங்களோட மாவட்டங்களையும் நீங்கள் அனுமதிக்காதேங்க இங்கே தொழிலுக்கு வரிகள் விடாதேங்கன்னு சொல்லி அங்கே உள்ளவங்க சொல்றாங்க ஆனால் எங்கெந்த நீதிவளத்துறை உதவி இனிமேல் இனிமேத்தனம் ஒரு மலச்சாட்சிக்கு மனசாட்சிக்கு பயந்து வேலை செய்யுங்க மனச்சாட்சிக்கு வேலை செய்யுங்கோ தயவு செய்து வெளி மாவட்டக்காரருக்கு இஞ்சி அனுமதி கொடுக்காமல் நீங்கள் எங்கட மாவட்டக்காரருக்கு யாழ்ப்பாணம் என்றாலும் சரி முள்ளத்தி வேண்டாலும் சரி அந்தந்த மாவட்டக்காரருக்கு அந்தந்த இடங்களை அனுமதியில் கொடுங்க வெளி மாவட்டக்காரர் தயவு செய்து இந்த தொழிலுக்கு நீங்கள் அனுமதி கொடுக்க வேண்டாம் என்று உங்களுடைய அன்பாக கேட்டுக்கொள்கிறேன் அடுத்தது என்னென்று சொன்னால் இன்றைக்கு இந்திய படகு கட்டுப்படுத்தியாச்சு வரையில்லை என்று சொல்லி மண் நேரில் எந்தொராள் இந்தியங்களுக்கு இந்த பருத்தித்துறை முனை கோரிந்து கோரி அடைக்கு இஞ்சாலும் முனையிலேயே அதெல்லாம் கட்டுப்படுத்தியாச்சு இந்தியன் ரோலர் மாறே இல்லைன்னு சொல்லித்தினேன் இப்போ இன்றைக்கு பெருத்துரை கடையில் தான் முப்பத்தஞ்சு பேரை பிடிப்பட்டது நாலு படகு முப்பத்தஞ்சு பேர் ஆக்கலை இன்றைக்கு பெருத்துரை கடல்லாம் பிடிபட்டது நெடுந்தீவு கடலில் பிடிபடுது மன்னாரில் பிடிபடுது அநிலதீவில் பிடிபடுது பல இடங்கள்லேயும் வந்து இந்திய அழுவப் படகு பிடிபடுது அப்போ அதுக்கு இன்றைக்கு வந்து எங்களுடைய ஆக்கள் சப்பை கட்டு கட்டிக்கினேன் இந்திய அழுவப் படகு மாறே இல்லை கட்டுப்படுத்தியாச்சு இந்தியன் படகு ஒரு மாதம் இந்திய இந்தியன் படகு ஒரு அரசியல் மயமாக்கப்பட்டது இந்திய நிலுவப்பட அரசியல் மயமாக்கப்பட்டது ஏன் என்று சொன்னால் அங்கே உள்ள சில அரசியல்வாதிகள் தங்கெடுத்த நிலுவப்படகுகளை இஞ்சாவை இஞ்சாவை வந்து இஞ்சாவில் பிடிவட கொடுத்துட்டு தாங்கள் அங்கே அரசியலாக்குறாங்க அதை வச்சுக்கொண்டு கொண்டு வேயும் அதை மிக வச்சு அரசியல் ஆகி கொடுக்குறாங்க ஆனால் அங்கே இஞ்ச இந்த பிடிவட்ட படகுகளுக்கு படகு அங்கே வந்து அந்த அரசியல்வாதிகள் கொடுக்குறாங்க இப்படிக்கு தமிழ்நாட்டு முதலமைச்சர் கௌரவ ஸ்டாலின் அவர்கள் அவற்றை கட்சியை சம்பந்தப்பட்டார்கள் கரவேர் வந்து இந்த படகுகள் வச்சிருக்கிறேன் விஷப்படகுகள் அந்த படகுகள் இங்கே வந்து பிடிபட்ட உடனே அவை அங்கே எங்களுடைய படகுகள் ஸ்ரீலங்காவால் வந்து கைது செய்யப்படுது கச்சரி வெள்ளைக்க வச்சு தங்கடைய எல்லையக்க வச்சு கைது செய்தாரி சொல்லி ஒரு பொய்யான கதையை சொல்லி தாங்கள் இந்த எங்களுடைய கச்சதியை பற்றி ஒரு பொய்யான பிரச்சாரங்களை செய்து தாங்கள் வந்து அரசியலை போய் கொண்டிருக்கிறேன் இருக்கிறேன் அரசியல் நடத்தி கொண்டிருக்கிறேன் உண்மையாபடி மீனவற்ற பிரச்சனை அரசியலாக்காமல் சரியான முறையில் நாங்கள் அண்டே இண்டைய விலையுன்னு சொல்லி கொண்டிருக்கிறோம் டெண்டர் அரசாங்கம் எந்த இதுக்கு ஒரு நடவடிக்கை எடுக்கணும்னு சொல்லி ஆனால் சாகமும் எந்த வித நடவடிக்கையும் இல்லை சும்மா வெளியால் பொய்யான ஒரு பாய் பாயளவில் வந்து சும்மா ஒரு பொய்யான வசரங்களை பேசி போட்டு டெண்டர் டெண்டரசாங்க இருக்கு இதால பாதிக்கப்படுறது வந்து கடத்தொழில் மக்கள் டெண்டு பகுதி மக்கள் தான் உண்மையின்படி இந்தியாவில் வந்து உள்ள பழம் எல்லாத்தையும் அழிச்சு போட்டு இன்றைக்கு இந்தியா இழுவமாடி விசப்படங்கள் வந்து எங்களுக்கு வளங்களை அழிச்சு கொண்டிருக்கிறாங்க அதே போல உள்ளூர் இழுவப்படகு இண்டாக்கி உள்ளூர் உழுவ படம் இஞ்சி அழிச்சு போட்டுருக்கு உள்ளூர் உழுவ படம் என்னாலஞ்சான் சுருக்கு வேலை என்னாலஞ்சது டைனமோட் என்ன தடுப்பூசி வேலை தடை செய்யப்பட்ட தொழில் எல்லாம் மும்முரமாக தொழில் நடந்து கொண்டிருக்கு எதாவது தடை என்று சொல்லிச்சுன்னு அவங்கள தொழிலும் இஞ்சி நடந்து கொண்டிருக்கு அப்போ இன்றைக்கு வந்து இது தடை செய்யாமல் வெற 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 இதை தொழில் அதிகாரி எல்லாரும் பொக்கேட்டை நுகரப்படாங்களா தான் கிடக்கு முதல் நடைமுறை எப்படி இருந்தோ அதே நடைமுறை இப்போ இருக்குது முதல் ஆரம்ப காலத்திலேருந்து മൂവായിരം രൂപ ഒരു പട അയ്യായിരം രൂപ മുപ്പം എടുക്കാം എന്താ പോകും வந்து முதல் வந்து இந்தியா இழுவப்படகு விசப்படகு மீனவர்களாலும் சரிதான் நாட்டுப்படகு மீனவர்களாலும் சரிதான் பிடிச்சு மீனவர்களையும் விடாமல் அவர்களுக்கு தண்டனையை கொடுத்து இப்போ ரெண்டு வருஷம் மூன்று வருஷம் என்று சொல்லி ஜெயில் தண்டனையை கொடுத்து இஞ்சான் வச்சிருந்தவர்கள் நாங்கள்லாம் அமைப்புகள் எல்லாம் சேர்ந்து இலங்கையில் இருக்கிற சில முக்கியமான அமைப்புகளெல்லாம் எல்லாம் சேர்ந்து மீனவர்கள் பாவம் அவர்களை உடனடியாக விசாரணையின் அடிப்படையில் அவர்களை விடுதலை செய்யணும்னு சொல்லியும் அவர்கள் இந்த தொழில் உடைமைகள் வந்து அரச உடைமைகள் ஆக்கப்படணும் என்று சொல்லி நாங்கள் ஒரு கோரிக்கையை வச்சிருந்தாங்க அதன் அடிப்படையில் தான் இன்றைக்கு இந்தியாவிலேருந்து பிடிவர்ற மக்களை வந்து பிடிச்சு போட்டு ஒரு தவணை ரெண்டு தவணையிலே அவர்களை விடுதலை செய்கிறார்கள் அவை இந்த படங்கள் வந்து பறிமுதல் செய்யப்பட்டு அரச உடமை ஆக்கப்பட்டது ஆக்கப்பட்டு கொண்டு இருக்கின்றது உண்மையின்படி இப்படியே போகுமா இருந்தால் நாங்கள் வந்து எங்கட அரசாங்கம் வந்து பிடிவர்ற மீனவர்களையும் விடுதலை செய்யாமல் அரசாங்கமும் பேசி உரிய நடவடிக்கை எடுத்து ஒரு சுகமான தீர்வு வரும் வரையும் இடிவர்ற மீனவர்களை இங்க வச்சிருந்தால் எங்களுக்கு ஒரு பிரச்சனை தீரும் என்ற ஒரு நம்பிக்கை எங்களுக்கு இருக்கு ஆனால் அதை வந்து அரசாங்கங்கள் செய்யாது ஏனென்று சொன்னால் ரெண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு செய்த ஒப்பந்தத்தையே நடைமுறைப்படுத்தாத ரெண்டு அரசாங்கமும் திருப்பி இப்படியாக ஒரு கட்டத்துக்கு பெறாது ஏன் சொன்னால் நாங்கள் வந்து அண்டையில இருந்து இண்டையவரையும் கத்திக் கொண்டிருக்கிறோம் உங்கள்கிட்ட வளர்த்தி அழிச்சோன்னு இருக்கிறாங்க இது இந்தியாந்த திட்டமிட்ட ஒரு அரசியல் கட்சியின் இந்த சதி தங்களுடைய அரசியலுக்காகவும் சில இந்தியன் இழுவப்படி விசப்பட இழுவடிகளை வந்து இந்த பிடிபடுறதுக்கும் பிடிபடணும் என்று சொல்லியும் இந்தியா அனுப்பி பிடிபட வைக்கிறார்கள் பிறகு அங்கே போற உடனே அவர்களுக்கு படையை எடுத்து கொடுக்கிறார்கள் இது வந்த ஒரு அரசியல் நோக்கம் தங்களுடைய அரசியலை பின்பற்ற தங்களது அரசியலை கொண்டு போகிறதுக்காக கச்சரிவு கச்சரிவு வெளியே கிடையாது அவங்க கொண்ட பிடிப்பட்டது அதனால எங்கள் இலங்கை அரசாங்கத்துக்குரிய நடவடிக்கை கச்சரிவு உயிர்கொள்ளும் என்று சொல்லி ஒரு அரசியல் நாடகம் நடத்தி கொண்டிருக்கிறார்கள் இந்தியாவில் வந்து அப்போ நாங்கள் வந்து இன்றைக்கும் சொல்கிறதா இன்றைக்கு நாங்கள் வந்து இந்தியா மக்களுக்கும் எங்களுக்கும் எங்கட உறவுகளோடு நாங்கள் கரைச்சி பேசி தொழில் செய்வாய் இருந்தால் விசப்பட விழுவ மாடி விசப்போட விழப்போட நிப்பாட்டி நாங்கள் பாரம்பரிய மீனவர்களோட கழிச்சு பேசி பழைய காலத்தால் தொழிற்செயறக்கூடிய நடவடிக்கை எல்லாம் நாங்கள் சில இதில் ஈடுபட்டுறாங்க அது எங்களுக்கு கை கூட இல்லை நாங்கள் அங்கே உள்ள அமைப்போட கழிச்சு நாங்கள் இங்கே உள்ள அமைப்போடு எங்களை சேர்ந்து அங்களோட அமைப்போடு கழிச்சு அதுக்குரிய நடவடிக்கை எடுக்கிறதுக்குத்தான் இருந்துனாங்க அது அங்கே வந்த அரசியல்வாதிகள் தங்கள் இந்த சுயலாபத்து வந்து இதுக்குரிய நடவடிக்கைகளை சரியான முறை செய்யாமல் அந்த விசப்படங்களை இஞ்சி அனுப்பி பிடிவட வச்சுட்டு திருப்பி அதை எங்கள் படம் எடுத்து கொடுக்குறதும் அப்படியாக ஒரு கட்டத்தினால் இந்தியா அரசியல் போய் கொண்டிருக்கும் உண்மையா உண்மையின்படி தமிழ்நாட்டு முதலமைச்சர் கௌரவ ஸ்டாலின் அவர்கள் இதை நினைத்த ஒரு சின்ன வேலை சின்ன பிரச்சனை பெரிய தமிழ்நாட்டில் இந்த மக்கள் இவ்வளவு மக்கள் வளர்த்த கோடிக்கணக்கான மக்கள் வெள்ளத்தை ஆண்டு ஒரு தமிழ்நாட்டு முதலமைச்சர் அவர்கள் இதை வந்து காதலி எடுக்காமல் இருக்கிறாருன்னு சொன்னால் தங்கடைய அரசியல் நோக்கத்துக்காக இப்போ நாங்கள் இன்றைக்கு இங்கே இருந்து நாங்கள் இந்தியாவில் வந்து அஞ்சு மாவட்டம் கடலோர மாவட்டம் அஞ்சு மாவட்டங்களுக்கு அஞ்சு மாவட்டங்களில் பாரம்பரிய மீனவர்கள் குறைஞ்ச நான் நினைக்கிறேன் ஒரு பத்து பன்னிரண்டு லட்சம் மீனவர்கள் இருப்பார்கள் நினைக்கிறேன் ஆனால் இந்த விசப்பாடகு வந்தவர் ரெண்டாயிரத்துக்கு உட்பட்ட படகு தான் நிற்குது இதுக்குரிய நடவடிக்கை எடுத்து இந்த விசப்பாடகை நிற்பாட்டி அதுக்குரிய ஆளுநர் தொழிலுக்கு அவர்களுக்குரிய தொழில் உருவகரங்களை கொடுத்தோம் எங்களுக்க தொழில்களை எங்களோட கடல் வளங்களை பாதுகாக்கப்படும் சொல்லி இந்தியா அந்த கடல் இந்தியா அந்த தமிழ்நாட்டு முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களும் மீன் வாரியத்துறை அமைச்சர்களும் அது கவலத்தில் எடுத்து செய்வார் செய்வீரியாக இருப்பாயிருந்தால் ஒரு சின்ன பிரச்சனை உடனடியாக தீர்க்கிறார் ஆனால் ரெண்டு அரசாங்கங்களும் தங்களுடைய அரசியல் நோக்கத்துக்காக ரெண்டு பகுதி மீனவரை முட்டை விட்டுட்டு தாக்கல் பவரிகளை தொண்டிருக்கிறார்கள் இனிமேல் இனிமேல் வருங்காலங்களில் பிடிவர் மீனவர்களை விடாமல் வச்சு எங்களுக்கு பிரச்சனையை தீர்ப்பு கொடுமட்டாலும் எங்கள்தான் விருப்பம் இனிமேல் ஏன் என்று சொன்னால் காலம் நாங்கள் கத்தி கத்தி சொல்லி சொல்லி ரெண்டு அரசாங்கம் காலஞ்சு எடுக்கல இப்போ இனிமேல் தானும் மீனவர்களை பிடித்த மீனவர்களை சிறப்படுத்திக் கொண்டு ரெண்டு அரசாங்கம் பேசி உடனடியாக இதுக்கு ஒரு தீர்வ காலம் தான் எங்களுக்கு விருப்பம் இது வந்து முன்னாள் கடத்தல அமைச்சர் டக்ல சோமார் இருக்கீங்களே சைனாவோடய ஒப்பந்தம் செய்து சீனாவுடைய ஒப்பந்தம் செய்து சீனா மீன் இங்கே வந்து இறக்கப்பட்டது இறக்கப்பட்டு மன்னருக்கு மீனுக்கும் போய் கொடுந்தது இஞ்சம் வந்து கொழும்பில் வந்து சகல இடங்களுக்கும் அது அது ராணுவமாக இருக்கலாம் புரிசாக இருக்கலாம் நேவியாக இருக்கலாம் கடற்படையாக இருக்கலாம் விமானப்படையாக இருக்கலாம் அடுத்த ஹோட்டல்களாக இருக்கலாம் சகல இடங்களுக்கும் அந்த மீன்கள் போய் எல்லா இடமும் மீன்கள் வில குறைஞ்சி மீன் விற்கிற ஒரு கட்டத்தில் இருந்தது இலங்கையில் முடிவடைற மீன்கள் வந்து சந்த படத்தில் கிடந்தது அதே கட்டத்தான் ரெண்டைக்கும் போய் கொண்டு இருக்குது அதுக்கு முதல் வெளிநாட்டிலேருந்து மீன்கள் எந்த விதமான மீன்களும் இக்குமதி செய்யவும் இல்லை இறக்கப்படவும் உண்மையின்படி இலங்கையில பிடிக்கப்படுற மீன்கள் வந்து ஒரு தரமான விலைக்கு மித்து கொண்டு வந்து உண்மையின்படி குழம்புல எல்லாம் வந்து மீன்கள் இந்த விலை வந்து கொழும்பில மீன்கள் வந்து உண்மையின்படி சூடு எல்லாம் இந்த மாதம் எல்லாம் சூடு எல்லாம் ஐநூற்றி ஐம்பது அறுநூறு ரூபாய் எழுநூறு ரூபாய் கூட போனது எண்ணூறு ரூபாய் கூட போனது கொழும்பில ஆனா இன்றைக்கு இந்தியா வந்து சூடு எண்பது ரூபாய் தொண்ணூறு ரூபாய் கொண்டிருக்கு அப்போ இன்றைக்கு பிடிக்கிற இடத்துல எண்பூறுபா தொண்ணூறுரூவா என்று சூடாக போனால் எங்கட மக்கள் எப்படி இந்த மீனை பிடிச்சி நாங்கள் இந்த வாழ்க்கையை கொண்டு போகலாம் அப்போ இன்றைக்கு வெளிநாட்டிலேருந்து மீன்கள் வந்து பழுதான மீன்கள் யாழ்ப்பாணம் என்ன வந்து சில இடங்களில் வந்து கொட்டப்பட்டிருக்கு கருவாடு போடையலாமலும் கொட்டப்பட்டிருக்கு அப்போ இந்த நிலைமை இன்றைக்கு வந்து எங்களுக்கு வந்திருக்குது இலங்கையில் பிடிக்கிற மீன்களை சந்த படத்திலும் அப்ப அப்போ இது வந்து முன்னாள் கடத்தொழில் நம்ம ஜெர்ணாநிதிக்கு ஒப்பந்தம் செய்து சீனாலேருந்து மீன் வந்தது என்று சொல்லி நாங்கள் கேள்விப்பட்டிருக்காங்க அதே தான் இன்றைக்கு தொடர்ந்து நடந்து கொண்டே இருக்குது அப்போ இப்படி வருமா இருந்தால் இலங்கையில் பிடிக்கிறப்படுற மீன்களை என்ன செய்யறது எங்கே சந்தப்படுத்துறது அப்போ இதாக இதை இட்டு உங்களுக்கு அந்நிய செலவாணி பெறுதோ அல்லது உங்களுக்கு அந்நிய செலவாணி என்ன கோடிக்கணக்கில் பெருகுதோ வெளிநாட்டிலேருந்து மீன் வருதுன்னு சொன்னால் இலங்கை மீன் எங்கே போக போதும் சந்தப்படுத்த இயலாது வெளிநாட்டுக்கு போயிடலாது அப்போ அந்த ஒரு கட்டத்தில் இலங்கையில பிடி வர்ற மீன் இலங்கையை சுற்றவர் இலங்கையில் பிடி வர்ற மீன் எல்லாம் விற்கலாத நிலைமையில இன்றைக்கு சந்தைப்படுத்த நிலைமையால் இன்றைக்கு மக்கள் செத்துக்கொண்டிருந்தார்கள் தயவு செய்து இதை கவனத்தில் எடுத்து ஜனாதிபதி அவர்கள் இதுகளை நிப்பாட்டணும் வெளியிலே இருந்து மீன்களை வளர்க்கிற நிப்பாட்டை நிப்பாட்டி இலங்கையில பிடிக்கிற மீன்களை சந்தப்படுத்தணும் நீங்கள் வெளிநாட்டுக்கு எல்லாம் சந்தப்படுத்தலாம் இருந்து உண்மையாக உள்ளூர்ல இருக்கிறார்கள் எல்லாரும் இந்த கடத்தொழில நம்பி இருக்கிறார்கள் மீன் மீன் ஜாவது எல்லாரும் வந்து இதுல வந்து தங்களோட வாழ்வாதாரத்தை முன்னேற்றி கொண்டு போகலாம் அதை விட்டுட்டு நீங்கள் வந்து திருப்பி திருப்பி இப்படி போனால் இன்றைக்கு எங்கட மக்கள் எங்களுத மீனை சந்தப்படுத்தலாம் இன்னைக்கு மக்கள் கொண்டு தயவு செய்து எங்களுடைய மக்கள் இந்த மீனவ கடத்தொழில் மக்கள் இந்த நிலைமையை கருத்தில் கொண்டு இதுக்குரிய நடவடிக்கைகள் எடுக்கும்படி தாழ்மையிடம் கேட்டுக்கொள்கிறேன் நன்றி இன்றைக்கு எங்க அதிகாரிமார் கடத்தலை அதிகாரிமார் சரியான முறையில் நடவடிக்கை எடுக்காத பட்சத்தில் இன்றைக்கு அல்லப்புட்டியில் யோசிப்பாருங்க அல்லப்புட்டியில இருந்த ஒரு தம்பி யாழ் ஊடகங்களுக்கு ஒரு ஒரு அறிவித்தல் விட்டவர் தான் அட்டப்பண்ணை கோரி ஒரு வருஷம் ஆச்சான் தனக்கு பண்ண அட்டைப்பண்ணை சிறையில் தான் எல்லா அதிகாரி வாரியிடையும் போய் கதை பிறகு அஞ்சு கோழியும் காசு ரூபா ஒரு அதிகாரியும் கொடுக்குவாங்கன்னு சொல்லி அதற்கும் வேண்டி கொடுத்து மற்ற அதிகாரிகளுக்கும் கொடுத்து இதுவரையில் தனக்கு எந்த விதமான ஒரு அட்டைப்பண்ணை போடுறதுக்குரிய ஒரு வாவிட்டோ சிறையில்லை ஆனால் வேறவர் யாருக்கெல்லாம் கொடுக்குறான்னு சொல்லி இன்னும் பயிரக்கமான முறையில் யாழ்வா யாழ் ஊடகத்தில் வந்து அவர் தெரிவிச்சிருந்தவர் உண்மையின்படி இதுதான் நடக்குது ஆறு அட்டைப்பண்ணை போடுறவன் காசு உன்னரை கொடுக்குறானோ அவனுக்கு அட்டைப்பண்ணை கொடுக்குறாங்க அவன் அவன் பொக்கெட்டை அவங்களுக்கு என்ன பிரச்சனை கடல் வளம் பாதிக்கப்பட்டான் என்ன கண்டல் மேட்டு பகுதி பாதிக்கப்பட்டா என்ன பெருக்கம் அழிஞ்சான் அதை பற்றி அவங்களுக்கு பிரச்சனை இல்லை அவங்க தங்கட பொக்கெட்டை உறுப்பினா சரி இப்போ வந்து எங்களுக்கு யாழ் மாவட்ட கடல் தொழில் உதவி பணிப்பாளர் டி ஏடி வந்து இன்றைக்கு புதுசாக வந்திருக்கிறார் எங்களுடைய ஐலன்சர் வந்திருக்கிறார் உண்மையின்படி அவர் சந்த மனச்சாட்சியின்படி உண்மையின்படி சட்டவிரோதமான தொழிலாளர் நிப்பாட்டி மக்கள் தடலுக்கிட கடல் வளத்தையும் பாதுகாக்கணும் மக்கள் இந்த பால்வாரத்தையும் பாதுகாக்க முடியும் இதுக்குரிய நடவடிக்கையில இறங்கக்கூடும் உண்மையின்படி உண்மை நாங்கள் இப்போ வந்து அவரை வந்து தா தாழ்மையுடன் வேண்டிக் தான் இந்த உலக காலம் இருந்தவங்க எல்லாரும் வந்து அது அங்கால அங்கால இந்த அருளாள் அருளாள் இல்லாதவங்களை வேண்டி வேண்டி பொக்கெட்டும் வந்து எங்கள் இந்த கடல் வளங்களை நாசமாகி விட்டு போயிட்டாங்க இப்போ நீங்கள் வந்திருக்கிறீர்கள் எங்களுக்கு உங்களே ஒரு நல்ல ஒரு நம்பிக்கை ஒன்று இருக்குது கட்டாயமா நீங்கள் என்று சொல்லி ஏறுன்று சொன்னால் சில சில இடங்களில் போய் சில சில கதைகள் சதிச்சிருக்கிறீர்கள் அதை நாங்கள் கேள்விப்படுறாங்க உண்மையின்படி நீங்கள் இந்த சட்டவிரோதமான தொழில் இல்லாதையும் நிப்பாட்டி உள்ளூர் இழுவப்படையிலேருந்து சுருக்கு இருந்து சகல சட்டவிரோதமான தொழிலை நிப்பாட்டி எங்கள் இந்த வருங்கால சந்தடிக்கு விடணும் இருந்தாங்க நாங்களே இப்போ சாப்பிட வழி இல்லாத நிலைமையிருக்கே இல்லை வருங்கால சந்தடி என்னென்று வாழ போதும் கடல்ல கடல்லேருந்து கடல் வளம் இருந்தால் தான் கடலில் வந்து எங்களுடைய பவளப்பாறை பவளக்கொடிகள் புல்லுகள் காளார்கள் பூண்டுகள் அதுகள் இருந்தால் தான் மீனிடம் பெருகும் மீன் தான் எல்லாரும் சாப்பிடலாம் இன்றைக்கி இது எல்லாத்தையும் சுத்தி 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 இந்த இழுவப்பட முழுக்க அழிச்சு கொண்டு வாரவர்கள் எல்லாம் இந்தா பிடிக்கிறோம் தாங்கள் அழிக்கிறோம் கிளிக்கிறோம் இன்றைக்கு நிப்பாட்டோம்னு சொல்லி கொண்டு வந்தவங்க எல்லாம் திருப்பி தங்களோட பாக்கெட்டில் ரொம்ப கிட்டாங்க ஏறென்று இதே கடத்தொழில் அமைச்சர் எங்களோட சேர்ந்து போராடினவர் எங்கள்கிட்ட மெக்க வேண்டி கோஷம் அளிப்பினவர் இந்திய டோலரை நிப்பாட்டணும் உள்ளூர் டோலரை நிப்பாட்டணும் சுருக்குவரையை நிப்பாட்டணும் சட்டவிரதமான தொழிலை நிப்பாட்டணும்னு சொல்லி இதே கடத்தொழில் அமைச்சர் சந்திரசேகர் அவர்கள் அவங்க அமைச்சராக வரக்கும் டக்ளஸ் அந்த கடத்தொழில் அமைச்சராக இருக்கேற்க கோஷம் அளிப்பினர் ஆனால் இன்றைக்கு திருப்பியும் அவர் தான் இன்றைக்கு திருப்பி அவரும் பார்த்து சட்டவிரோதமான சூழலை ஊக்குவிச்சோட்டுருக்குறார் சரியானவர் ரெண்டாவது கடத்தொழுக்கு அமைச்சராக வந்த உடனே முன்ன முன்னே நாங்கள் அவரை சந்தித்து அவர்கிட்ட கதைச்சு நாங்கள் எத்தனை நாலு மாவட்டக்காரன் செய்து கதைச்சு அவருக்குரிய கடந்தங்கள் மகஜர் எல்லோரும் கையளிச்சுறாங்க இன்றைக்கு அதுக்கு எந்த விதமான பதிலும் இல்லை திருப்பியும் போய் இன்றைக்கு சட்டவிரதார சூழலும் ஊக்குவிச்சோன்ட்ருக்கிறேன் அப்போ வார நீங்கள் எல்லாரும் உங்களோட கூட உங்களோட வேலையை பார்த்து இதை பார்த்துட்டு போகிறாள் சந்தை இந்த இந்த கடத்தொழிலாம் இருக்கிற மக்கள் என்ன செய்கிறது நீங்கள்லாம் பெத்தா மாநிலத்தை அறிவித்த நீங்கள் ஒரு அரசாங்கம் பெத்தா அறிவித்து போட அது ஒரு அரசாங்கம் அது எங்களுடைய அரசாங்கம் தான் ரெண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு பெத்தா மாநிலம் தொண்ணூற்றி ஆறாம் ஆண்டு நட பெத்தா மாநிலம் நீங்கள் பதினாறு சொல்லி தடையாண்டு சொல்லி அப்போ பார எல்லாரும் நீங்கள் அதை கொண்டு அக்கால போட்டுட்டு தான் நீங்கள் அப்போ இனிமேத்தனையும் தயவு செய்து இந்த ஐலன்ஸாக தயவு செய்து உண்மையின்படி நீங்கள் உங்களோட மலைச்சாட்சிக்கு சட்டவிரோத தொழிலை நிப்பாட்டுக்கும் நிப்பாட்டி போடு எங்களோட கடல் வளங்களை எங்களது மக்கள வாழ்வாதாரத்தை உயர்த்தவும் கடல் வளங்களை பாதுகாக்கக்கூடிய நடவடிக்கை எடுக்கும் இன்றைய கடலில் சகலதும் போய் ஒதுங்குது மழை காற்று வெள்ளம் வந்த உடனே கரையில் நடக்கிறது எல்லாம் கடலில் போய் நாரி போய் கடல்களை நாறுது மணக்குது അതുങ്ങൾ പക്കം ഒരു അതുങ്ങൾ ഒരു പക്കം കടല നാശമാക്കി അളിച്ചു കൊണ്ടിരിക്കുന്നത് അടുത്ത ഇളുവ ഇളവ ഇളുവ ഇളവപ്പടികളെല്ലാം വന്ന് നാശമാക്കി എങ്ങനെ കടൽ വളങ്ങളെ നാശമാക്കി കടല ഉളുപോട്ട് തരുകാൽ ബയൽ ഉളുദ് മാറി ഉളുദ് കൊണ്ട് തരീകാൽ അപ്പം എന്നാ അങ്ങനെ പെരുക്കം വരപ്പോ അത് ഉത്ത ഉപടി കൂടെ മരച്ചാട്ടിക്ക് യോസിച്ച് പാർന്നോ നിങ്ങളും സോറ് താൻ തീർച്ചയായും എല്ലാവരും ചോറ് ആളുകൾ തുക സോറ് തിന്നാതെവങ്ങൾക്ക് വേറെ എതും തീരുമൻ മേ മരച്ചാട്ടിക്ക് വില ചെയ്യാറ് உண்மையின்படி மலைச்சாட்சிக்கு சோறு சாப்பிடுறவனுக்கு கட்டாயமா இதால பாதிப்பு இருக்கு நாங்கள் இந்த டிப்பார்டை தான் மட்டுமே ஒரு எண்ணம் வரோம் சோறு தின்னாமல் வேறு ஏதாவது பண்டிக்கு கிண்டிக்கு வைக்கிறவங்க வாழை சாப்பிட்றவங்க சொன்னால் அதுக்கு எண்ணம் வர சொன்னால் அவங்கள சூடு சூழல் இருக்காத உண்மையின்படி நானும் ஒரு மனிதன் நாங்களும் எங்களோட மக்கள் இதால் கஷ்டப்படுகிறேன் பாதிக்கப்படுகிறேன் எங்களோட கடல் வளம் அழியுது என்று சொல்லி சிந்திச்சு அது புரிய நடவடிக்கை எடுக்கிறது தான் மனிதன் மனிதாபிமானம் நாங்கள் உண்மையின்படி இப்போ வந்து புது ஏடியை வந்து நாங்கள் நம்பி இருக்கிறோம் செய்வார் என்று எங்களுக்கு ஒரு நம்பிக்கை இருக்குது அந்த நம்பிக்கையில் தான் நான் இந்த ஊடகத்தில் நான் வந்து இதை தெரிவித்து கொண்டிருக்கிறேன் இன்றைக்கு திருப்பி நான் சொல்கிறேன் வெளி மாவட்டக்காரருக்கு தயவு செய்தி அனுமதி வழங்கோ அனுமதி வழங்குறதால தான் இந்த நிலங்கள் போய்கொண்டிருக்கு கடல் வளங்களும் சில சில இடங்களில் கடல் வளங்களும் பாதிக்கப்பட்டு கொண்டு போதும் அது எந்த தொழிலாளும் இருக்கட்டுக்கு எந்த தொழிலுக்கு வந்தாலும் வெளி மாவட்டக்கார இருக்கிறீங்க அனுமதி கொடுக்காங்க உள் மாவட்டக்கார இருக்கிறீங்க அனுமதியை கொடுக்கும் யாழ் யாழ் மாட்ட மாட்டால் யாழ் மாடத்து கொடுக்கும் முன்னதி வேண்டாம் முன்னதியை கொடுக்கும் ஏன் வெளி மாவட்டக்காரர் கொடுக்குறீங்க எனக்கு அது அதே அனுமதி எங்களை எங்களுக்கு போய் இந்த இடத்துல தொழில் செய்யலாம்னு சொல்லி எங்களுக்கு ஒரு அனுமதி வேண்டி தான் இருக்கும் ஏன்னா நாங்கள் வந்து ஆறு மாதம் ஏழு மாதம் தொழில் செய்கிறோம் அவங்க பன்னெண்டு மாதம் தொழில் செய்கிறாங்க இந்தியா வந்து முடிஞ்ச உடனே இந்த காத்து கடல் உடனே அவங்க தங்க இடத்துல போய் தொழில் செய்கிறாங்க புற திரும்பி இந்தியா வராங்க குடும்பங்களோட இந்தியா வந்து ஹோட்டலில் போட்டு எங்கள இடங்களையும் முடிச்சு போட்டு புற சண்டித்தனமும் விடுறாங்க வந்து பத்தாதது தோல்வல் திரு திரைக்கிழமைன்ற பேர் வேலை வந்து அங்க முன்னூறு ஏக்கர் காணிக்கில போய் குடியேறுறதுக்கு போறாங்க சீதி மேல குடியேறுறதுக்கு போறாங்க இதுவரைலாம் யாரால வருது தயவு செய்து உண்மையின்படி அதுக்குரிய அதிகாரி மேர் அந்தந்த இடத்துக்கு அது அதுக்குரிய அதிகாரி மேர் இதுக்குரிய நடவடிக்கைல எடுக்கணும் வெங்கத்த கடல் வளம் என்று சொல்லிக்காது யாழ் மாவட்ட உதவி பணிப்பாளர் அது உதவி பணிப்பாளர் ஏறி அவர்களிட்ட வரலாம் மற்ற மற்ற பொறுப்பா இருக்கிற அதிகாரி பேரிகளும் நீங்களே நடவடிக்கை எடுக்கணும் நீங்களும் வெங்களை ரெண்டு வீட்டுக்கு பேசா ஒருதனுக்கு வார பாதிப்பு தான் முழு பேருக்கும் பாதிப்பு இன்றைக்கு ஒரு தனக்கு வரும் நாளைக்கு பத்து பேர் முறைகால நூறு பேருக்கு வரும் பிறகு நாங்கள் ஒன்றுக்கும் இல்லாமல் ஒன்றுக்கும் வழி இல்லாமல் நாங்கள் வேற எங்கே போட்டு கட்டத்துக்கு வருவோம் அந்தந்த அதிகாரி மேல் எங்களுக்கு என்னென்னு தெரியாமல் நீங்களும் அதுக்குரிய நடவடிக்கை எடுக்கணும் போகணும் ஏனென்று சொன்னால் வந்த அரசாங்கம் முழுக்க பொய்யான தகவல் பேசுறது முழுக்க பொய் உண்மையின்படி அது ஜனாதிபதியா இருக்கலாம் கடத்தொழில் அமைச்சராக இருக்கலாம் அல்லது அரசாங்கத்தோட சம்பந்தப்பட்ட அதிகாரிகளாக இருக்கலாம் ஒரு வசனத்தை வாய் விட்டு பேசினால் அதே ஒரு ரெண்டு மாதமோ மூன்று மாதமோ நாலு மாதத்துக்குள்ளே நடைமுறை செய்யணும் ஆனால் ஜனாதிபதி வந்து ஜன க கௌரவ ஜனாதிபதி அரவுமரன் திருசனையக்கா வந்து பல்லெடுத்துகிற கடையில் பல்லடுத்துகிற உதிசூரன் கிடக்கிறதில் வந்து வாயால் சொல்லி போட்டு போனேன் ஓரிரு மாதத்துக்குள்ளே இந்த இழுவமாடி தொழில் இப்பாட்டரேன்னு சொல்லி இதே கடல் அமைச்சர் சொன்னவர் இன்றைக்கு என்னத்தை செய்த நீங்கள் கிழித்த நீங்களோ இன்றைக்கு இந்த ரோட்டை போடுறோம் கிழிக்கிறோம் என்றால் இந்த அம்மா தண்டல என் ரோட்டை பாருங்க கடற்கிற ரோட்டை இவ்வளோ கேவலமாக போய்கொண்டிருக்கன்னு சொல்லி அப்போ இது வழக்கெல்லாம் இங்கே போகிறோம் இல்லையா இந்த நகர சபையில் இருக்கிறவங்க சரி பிரதேச சபையில் இருக்கிறவனு சரி இவங்க எல்லாம் என்னத்துக்கு இருக்கிறாங்களோ சரியாது உங்களோட கூட பிரதேசங்களை நீங்கள் டெவலப் ஆகும் போவார் யார் யாரோட எங்கே கதை கொடுமோ அவரோட கதைச்சு இது செய்யத்தான் வேணும் கட்டாயமா என்று சொல்லி பைமாஸ் பண்ணி அதுக்குரிய நடவடிக்கை எடுப்போம் அது பிரதேச செயலாங்களாக இருக்கலாம் அடுத்த யாழ்ப்பாணம் கச்சேரியா இருக்கலாம் அல்லது ஆளுநராக இருக்கலாம் ஆனால் நீங்கள் வந்து என்னெந்த செய்கிறீர்கள் என்னென்ன கிளிக்கிறங்களை இப்போலாம் அங்கே இல்லை வார காசில் மாத்திரம் திரும்பி யார் பிறகு கட்டிக்காராக இருக்கிறீர்கள் தயவு செய்து எல்லாத்தையும் விட்டுட்டு தயவு செய்து மக்களுக்கு என்னென்ன பாதிப்பு இருக்கோ அதுக்குரிய அந்த பாதிப்பை நிறைவு செய்ய நிறைவேற்றோம் நிறைவு செய்துக்கோ இடங்களை போய் நேரடியாக பாருங்க அந்த இடத்துக்கு ஸ்போட்டுக்கு போங்க முதல் ஒரு ஆளுநர் இருந்தவர் கௌரவ ராகவன் சார் சொல்லி உண்மையின்படி நாங்கள ஒரு பிரச்சனைன்னு போய் சொன்ன உடனே ஸ்போர்ட்டுக்கு நேரம் வர என்ன பிரச்சனை உடனடியாக மக்களை கூப்பிட்டு கதை என்ன செய்யணும் உடனடியாக அந்தந்த இடத்துக்கு வந்தவர் அப்போ நான் சமாசத்தில் அவராக இருக்கேன் அறிவித்த உடனே புலைக்கு வந்தவர் மூக்கத்துக்கு வந்தவர் இப்படி எல்லா இடத்தையும் வந்து எங்கள் இடங்களை பார்த்து சரி இந்த மாநிலங்கள் தோண்டத்தான் வேணும் இந்த கல்யாணம் அகற்றத்தான் வேணும்னு சொல்லி அதுக்குரிய நடவடிக்கை எடுத்தவர் ஆனால் இதே நீதியை கூப்பிட்டு பேசுகிறவர் ஒவ்வொரு மாதம் அறிக்கை இந்த பேசிக்கு வரணுமென்ட்டு சொல்லி ஆனால் சில அரசியல்வாதிகளால் சுரேஷ் ராகவனை மாற்றி வேறு யாக்களை கொண்டு வந்தாங்கள் அண்டையிலேருந்து எல்லாமே படுக்கையில் போட்டுது அப்போ ஒவ்வொரு அரசியல்வாதியும் வந்து தங்களுக்கு தங்களுக்கு செஞ்சாங்களே கொடுத்துட்டு தங்களுக்கு தங்களுக்கு செஞ்ச மாதிரி தாங்கள் எல்லாம் வந்து தங்கட கையால நிரப்புறத்து இருக்கிறாங்களே தவிர மக்கள் இந்த நிலம் கருதி எவனுமே செய்ய இல்லை தயவு செய்து இப்போ வந்து ஏடி மேற்ப முல்லத்தீவில் வந்து திருப்பியும் வந்து சுதாகர் சார் போயிருக்கிறார் ஏடியாக திருப்பி எங்களை யாழ் மாவட்டத்துக்கு ஐலண்ட் சார் இனிமேத்தினும் கூட மெனைச்சாட்சிக்கு வேலிகளை செய்யுங்கோ வெளி மாவட்டக்காரருக்கு அனுமதிகளை கொடுக்காமல் எங்களோட கடல் வளங்களை பாதுகாப்போம் இந்த கடல் வளத்துக்கு ஏதாவது பாதிப்பட்டு சொல்லி அந்த தொழில் எல்லாத்தையும் தண்ணி பாட்டுக்கும் சட்டவிரோதமான இல்லாத நிப்பாட்டி மக்கள் இந்த வாழ்வாதாரத்தையும் கடல் வளத்தையும் பாதுகாத்து எங்களோட பரிந்தால சந்தடி வாழ்றதுக்கு நீங்கள் வழிகோலும் என்று சொல்லி கூறிக்கொண்டு விடை நன்றி